முதலாவதாக தேசிய செய்திகளில் நம்முடைய இந்தியாவில் லடாக் யூனியன் பிரதேசத்தில் உலகினுடைய மிகப்பெரிய தேசிய கொடியை வந்து நிறுவியிருக்காங்க. இது எதற்காக நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாத்மா காந்தியினுடைய பிறந்த தினம், நாடு சுதந்திரம் பெற்றதனுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு ஆகியவற்றை கொண்டாடக்கூடிய விதத்தில் தான் லடாக்ல காதி துணி கொண்டு கையால் நெய்யப்பட்ட ஆயிரம் கிலோ எடை கொண்ட இந்த தேசிய கொடியை வந்து நிறுவியிருக்காங்க. இந்த கொடி நிறுவக்கூடிய நிகழ்ச்சி வந்து என்றைக்கு நடைபெற்றிருக்குன்னா நேற்று, அதாவது மகாத்மா காந்தி அவர்களுடைய பிறந்த தினமான அக்டோபர் இரண்டாம் தேதி வந்து நடந்திருக்குது. இதை யார் வெளியிட்டாங்க அப்படின்னா லடாக்கினுடைய துணைநிலை ஆளுநராக இருக்கக்கூடிய ஆர் கே மாத்தூர் அவர்கள் தான் வெளியிட்டிருக்காங்க. மேலும் இந்த மாபெரும் கொடியை உருவாக்கக்கூடிய பணி வந்து எந்த இடத்துல நடைபெற்றது அப்படின்னா மும்பையில் நடைபெற்றது. இந்த கொடியை இந்த லடாக் வரைக்கும் கொண்டு வந்து யார் நிறுவனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய இராணுவத்தினுடைய பொறியியல் பிரிவான சுரா சோய் பிரிவு தான் வந்து இதை வந்து இந்த கொடியை கொண்டு வந்து நிறுவியிருக்காங்க. மேலும் இந்த கொடியினுடைய நீளம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த நீளம் வந்து இருநூத்தி இருபத்தி ஐந்து அடியும் அகலம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அடி கொண்டதாக வந்து இதை வந்து வடிவமைச்சு நிறுவியிருக்காங்க. அடுத்ததாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஜல்ஜீவன் இயக்கத்தின் மூலமாக ஐந்து கோடி வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டிருப்பதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஜல்ஜீவன் இயக்கம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வந்து துவக்கி வச்சாங்க. இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்குள் அனைத்து வீடுகளுக்கும் சுத்தமான குடிநீர் குழாய் இணைப்பு வழங்குவதுதான் இதனுடைய நோக்கம் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் இது குறித்து சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நாடு சுதந்திரம் பெற்று எழுபது ஆண்டுகளில் மூன்று கோடி இணைப்புகளுக்கு மட்டுமே குடிநீர் குழாய் இணைப்புகள் வந்து வழங்கப்பட்டிருப்பதாகவும், ஆனால் இந்த ஜல்ஜீவன் இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட பிறகு, அதாவது இந்த ஆரம்பிக்கப்பட்ட ரெண்டே ஆண்டுகளில் ஐந்து கோடி இணைப்புகள் வரைக்கும் வழங்கப்பட்டிருப்பதாகவும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவும் இலங்கையும் இணைந்து கூட்டு ராணுவ போர் பயிற்சியை வந்து மேற்கொள்ள இருக்காங்க. இதை எந்த இடத்துல மேற்கொள்ள இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய அம்பாறை பகுதியில் போர் பயிற்சி பள்ளியில தான் இதை வந்து மேற்கொள்ள இருக்காங்க. இந்த பயிற்சியானது எப்போ தொடங்கி எப்போ வரைக்கும் நடைபெற இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் நான்கு முதல் பதினைந்தாம் தேதி வரை வந்து நடைபெற இருக்குது அப்படிங்கிறத ராணுவத்தினுடைய உயர் அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த கூட்டு பயிற்சியில என்னெல்லாம் செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருதரப்பு போர் ஆயத்த நிலையை வலுப்படுத்துவதோடு தீவிரவாத மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் எவ்வாறு சிறந்த அணுகுமுறைகளை வந்து பின்பற்றணும் அப்படிங்கிறத பரிமாறிக்கொள்வதே இந்த கூட்டு பயிற்சியினுடைய நோக்கம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இது எத்தனையாவது கூட்டு பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எட்டாவது கூட்டு பயிற்சி தான் வந்து தொடங்க இருக்குது. இதற்கு என்ன பெயர் அப்படின்னா மித்ர சக்தி அப்படிங்கிற பேர்ல தான் இந்த எட்டாவது கூட்டு பயிற்சியை வந்து நடக்கிறாங்க. அப்போ ஏழாவது மித்ர சக்தி கூட்டு பயிற்சி வந்து எங்க எப்போ நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலம் புனேல நடைபெற்றது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. மகாராஷ்டிரா மாநிலத்தில் விளையக்கூடிய அலிபாக் வெள்ளை வெங்காயத்திற்கு வந்து புவிசார் குறியீடு வந்து கொடுத்திருக்காங்க.
இதை வந்து யார் கொடுத்திருக்காங்கன்னா மும்பையில் இருக்கக்கூடிய காப்புரிமை பதிவாளர் ஆராய்ந்து தான் இந்த புவிசார் குறியீடை வந்து வழங்கியிருக்காங்க. என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இதற்கான விண்ணப்பத்தை யாரு எப்போ கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநில வேளாண் துறை வந்து கொங்கன் வேளாண் பல்கலைக்கழகமும் இணைந்து தான் இந்த புவிசார் குறியீடு பெறுவதற்கான விண்ணப்பத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி சமர்ப்பித்திருந்தாங்க. அதனுடைய அடிப்படையில் தற்போது ஆராய்ந்து அதற்கான புவிசார் குறியீடு வந்து வழங்கப்பட்டிருக்குது. இது எந்த மாவட்டத்தில் விளையுது, அதிகமாக விளைகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் ராய்கட் மாவட்டத்தில் தான் அதிகமாக வந்து விளைகிறது. இந்த வெள்ளை வெங்காயத்தினுடைய தனி சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்திற்குன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமான இனிப்பு சுவை கொண்டதாகவும் மருத்துவ குணம் கொண்டதாகவும் உடல்ல கொழுப்பு சத்தை கட்டுப்படுத்துவதிலையும் இன்சுலினை சுரக்க வைப்பதிலையும் பயன்படுவதாக அரசு குறிப்பேட்டிலே வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது எந்த ஆண்டு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தெரிவிச்சிருக்காங்க. தினங்களினுடைய வரிசையில் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி நம்முடைய மகாத்மா காந்தி அடிகளினுடைய நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பிறந்த தினம் வந்து நேற்று கொண்டாடப்பட்டிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களுடைய நூற்றி பதினேழாவது பிறந்த தினமும் நேற்று தான் அனுசரிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தமிழகத்தில் தமிழக முன்னாள் முதல்வராக இருந்த காமராசர் அவர்களுடைய நாற்பத்தி ஆறாவது நினைவு தினமும் நேற்று வந்து அனுசரிக்கப்பட்டிருக்குது. உலக செய்திகளில் ஐநா சபையினுடைய பொதுச்சபை தலைவராக இருக்கக்கூடிய அப்துல்லா சாகித் அவர்கள் வந்து கரோனா தடுப்பூசியான கோவிட் ஷீல்டினுடைய இரண்டு தவணைகளையும் தான் செலுத்தி கொண்டதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதை எப்போ தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநா சபையினுடைய எழுபத்தி ஆறாவது ஆண்டு கூட்டம் வந்து தற்போது நடந்து முடிந்திருக்கிறது. அது தொடர்பாக வெள்ளிக்கிழமை வந்து அறிக்கை வந்து தாக்கல் செஞ்சு பத்திரிகையாளர்களிடம் உரையாற்றும் போது இதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் கரோனா தடுப்பூசி திட்டம் குறித்து விரிவாக விவாதிக்க இருப்பதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது எப்போ அந்த கூட்டம் சிறப்பு கூட்டம் நடைபெற இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டு ஜனவரி மாதத்துல தான் நடைபெற இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கரோனா தடுப்பூசி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து அஸ்ட்ராஜெனகா சீரம் நிறுவனம் இணைந்து இதை வந்து தயாரித்து வந்து உலக நாடுகளுக்கு வந்து வழங்கிட்டு இருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா தற்போது நூறு நாடுகளுக்கு மேல் இந்த கோவிட் ஷீல்டு தடுப்பூசி வந்து வழங்கப்பட்டிருப்பதாகவும் அது கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ஆறு கோடி தடுப்பூசியை இந்த நிறுவனம் வந்து வழங்கி இருப்பதாகவும் வந்து அப்துல்லா சாகித் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. கத்தார் நாட்டினுடைய முதல் பேரவை தேர்தல் வந்து நடந்திருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்தார்ல ஷூரா கவுன்சில் உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான முதல் தேர்தல் தான் வந்து நடைபெற்றிருக்குது. என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி. இதுல மொத்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து. அதுல கவுன்சில்ல மூன்றுல ரெண்டு பங்கு உறுப்பினர்களை நேரடியாக தேர்ந்தெடுப்பாங்க. மீதி ஒரு பங்கு உறுப்பினர்களை நியமன முறையில நியமனம் செய்வாங்க அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இந்த ஷுரா கவுன்சில் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அறிமுகம் வந்து எப்போ செஞ்சாங்க, அதாவது இந்த தேர்தல் நடைமுறை நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத எப்போ அறிமுகம் செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலே அறிமுகம் செஞ்சாங்க. ஆனால் தற்போது தான் வந்து அதை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உலகக்கோப்பை கால்பந்து போட்டி வந்து கத்தாரில் வந்து நடைபெற இருக்குது. அந்த நிலையில சீர்திருத்த நடவடிக்கைகளில் ஒன்றாக தான் இந்த தேர்தலையும் வந்து நடைபெற்றிருப்பதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த ஷுரா கவுன்சில் வந்து என்னெல்லாம் பணிகளை மேற்கொள்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டங்களை ஏற்றுதல், பட்ஜெட்டை அங்கீகரித்தல், முக்கிய விவகாரங்கள் குறித்து விவாதித்தல் ஆகிய பணிகளை மேற்கொள்ளுவாங்க அப்படிங்கிறதையும், ஆனால் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு, பொருளாதார விவகாரங்களில் இந்த கவுன்சிலுக்கு வந்து அதிகாரம் இல்லை அப்படிங்கிறதையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. பிலிப்பைன்ஸ் நாட்டினுடைய தற்போதைய அதிபராக இருக்கக்கூடிய ரெட்ரிகோ டுடர்தே அவர்கள் வந்து தன்னுடைய பதவி காலம் முடிந்த பிறகு அரசியலில் இருந்து ஓய்வு பெற போவதாக வந்து அறிவிச்சிருக்காங்க. மேலும் அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய துணை அதிபர் தேர்தலில் போட்டியிட போவதில்லை அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் நாட்டினுடைய அரசமைப்பு சட்டப்படி ஒருவர் ஒரு முறை மட்டுமே, அதாவது ஆறு ஆண்டுகளுக்கு மட்டுமே அதிபர் பதவியை வந்து வகிக்க முடியும் அப்படிங்கிறதையும், அதனால துணை அதிபர் தேர்தலில் தான் போட்டியிட போவதாக இருந்தக்கூடிய சூழ்நிலையில இவருக்கு எதிராக சமூக ஊடக கருத்து கணிப்புகள் வந்த நிலையிலையும் போதைப் பொருள் மற்றும் ஊழல் ஆகியவற்றுக்கு எதிராக இவர் வந்து மனித தன்மையற்ற செயலில் நடந்து கொண்ட காரணத்தினாலும் மக்கள் மத்தியில எதிர்ப்பு எழுந்திருக்குது. அதனால தான் ஓய்வு அரசியலில் இருந்து ஓய்வு பெற போவதாக அறிவிச்சிருக்காங்க. விளையாட்டு துளிகளில் பெருநாட்டினுடைய லிமா நகரில் நடைபெற்ற ஜூனியர் உலக துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியினுடைய ஸ்கீட் பிரிவில் இந்திய அணியானது, அதாவது இந்திய மகளிர் அணியானது தங்கமும் ஆடவர் அணியானது வெண்கலமும் வந்து வென்றிருக்கு. இதுல மகளிர் அணியில யாரெல்லாம் இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிஃபா கான், ரைசா தில்லான், கனிமத் செகான் ஆகியோர் அடங்கிய அணி தான் வென்றிருக்காங்க. யாரை வீழ்த்தினா இத்தாலியினுடைய டாமியானா பா பாலாச்சி, சாரா போங்கினி, கியாடா லோங்கி ஆகியோரை வீழ்த்தி தான் இந்த பதக்கத்தை வந்து பெற்றிருக்காங்க. வெண்கல பதக்கத்துக்கான ஆடவர் பிரிவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய ராஜ்வீர் கில், ஆயுஷ் ருத்ராஜு, அபய் சிங் செகான் ஆகியோர் வந்து கலந்து கொண்டாங்க. ஆனால் தற்போதைய இந்த நிலவரப்படி, இந்த தற்போதைய உலக ஜூனியர் துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியினுடைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா பதக்க பட்டியலில் இந்தியா வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து இருக்குது. முதல் இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து இருக்குது. இறுதியாக சில முக்கிய துளிகளில் தேசிய சட்ட சேவைகள் ஆணையம் சார்பில் நாடு தழுவிய சட்ட விழிப்புணர்வு பிரச்சாரம் வந்து தில்லியில நேற்று, அதாவது அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி நம்முடைய குடியரசுத் தலைவர் அவர்கள் வந்து துவக்கி வச்சிருக்காங்க. இந்த பிரச்சாரமானது எத்தனை வாரங்களுக்கு நடத்தப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு வாரங்களுக்கு நடத்தப்படும் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்காங்க.